இங்க இருந்து முன்னேறி போகிறதுக்கு முன்னாடி நீ ஒரு வாட்டி சாக வேண்டியது இருக்கும்.
என்ன சொன்னீங்க? நான் சாகணுமா?
என்கிட்ட இருக்க இந்த அஃபெக்டிங் பில்ஸ்ல நீ ஒண்ணு எடுத்துக்கணும் சாஸ்கே.
நான் எதுக்காக இதை எடுத்துக்கணும்? இதை எடுத்துக்கிட்டா என்ன நடக்கும்?
உன் ஷோல்டர்ல இருக்கிற மார்க் வெறும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சாபக்குறி தான். ஆனா நீ இந்த பில்ஸ் எடுத்துக்கிட்டா அதோட சக்தி அதிகரிச்சு அது செகண்ட் லெவல் சாபக்குறியா மாறிடும்.
ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. சாபக்குறியோட சக்தி அதிகரிக்கும் போது அது உன்னோட உடலையும் அதிகமா பாதிக்கும். கண்டிப்பா இந்த ஒரு மாற்றம் உன்னோட உயிரையே பறிக்கும்.
And so, to ensure you survive the transition to the second state, we must.
உன்னோட சாபக்குறி செகண்ட் ஸ்டேஜுக்கு உருமாறிடுச்சுன்னு உறுதிப்படுத்தி கொடுப்போம். ஆனா அந்த சாபக்குறியோட சக்தி அதிகரிச்சிருச்சுன்னா உன்னோட பலம் எங்களுக்கு சமமா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல சோகமான விஷயமே, எங்களோட இத்தனை ஏற்பாடை தாண்டியும் கண்டிப்பா நீ ஒரு வாட்டி மரணிக்க வேண்டியது இருக்கும்.
ஒருவேளை நான் இறந்துட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
நீ அதை பத்தி கவலைப்பட வேணாம். உன்னை பத்திரமா பாத்துக்கிறதுக்கு தானே நாங்க இங்க இருக்கோம். நாங்க பேரியர் நெஞ்சுத்சுவை பயன்படுத்தி அந்த சாபக்குறியோட தாக்கத்தை கட்டுப்படுத்துவோம். அப்படி செய்யும் போது நீ முழுசா இறந்து போகாம உன்னை விட்டு பாதி உயிர் தான் பிரியும்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னோட பாதி மரணத்தை முழு மரணமா மாத்த மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
சொல்றத கேளு சாஸ்கே. நாங்க யாருன்றத மறந்துடாத. எங்க ஒவ்வொருத்தரையும் ஒரோச்சிமாரு தான் தேர்ந்தெடுத்தாரு. இந்த சாபக்குறி அப்புறம் பேரியர் நெஞ்சுச்சுவ பத்தி எங்களை தவிர வேற யாருக்கும் தெளிவா தெரியாது.
ஒண்ணு மட்டும் உறுதியா தெரியும், கண்டிப்பா என் உயிர் பிரிய கூடாது. ஏன்னா என் வேலை இன்னும் முடியல. உங்களை நான் நம்பிதான் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ம்.
சரி, சீக்கிரம் வேலைய ஆரம்பிக்கலாம். இல்லனா இவனை காப்பாத்த முடியாது. எல்லாரும் பொசிஷனுக்கு வாங்க, ஆரம்பிக்கலாம். Ceiling jutsu. அவ்வளவுதான். இப்போதைக்கு அவனை இது பாதுகாக்கும்.
என்னால முடியல.
இந்த மிஷன் இவ்ளோ கஷ்டமா இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க இங்கேயே இருங்க, நாங்க போய் பார்க்கறோம். ரைடோ, போலாம் வா.
இதோ வரேன்.
நல்லது, யாரோ நம்மள பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க.
வர்றது ஒருத்தன் தான் இல்ல, ரெண்டு பேர் இருக்காங்க.
தயாராகுங்க.
இவங்க எல்லாரும் ஒரோச்சிமாருவோட ஆட்கள்.
முக்கியமா இவங்க வந்திருக்கிற பாதையை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க லீஃப் வில்லேஜ்ல இருந்து தான் போயிட்டு இருக்காங்க. அந்த பெட்டிக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
ஒரே நேரத்துல ரெண்டு ஜூனின் கூட போட்டி போடணும். நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
இவங்க எல்லா உடல்லையும் சாபக்குறி இருக்கா.
நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. போன தடவை எங்களை ஏமாத்தின மாதிரி இந்த தடவை எங்களை ஏமாத்த முடியாது.
ரொம்ப சரியா சொன்ன. இந்த வாட்டி நீ தப்பிக்க போறதில்ல.
நல்லா கேட்டுக்குங்க, நான் இப்பவே சொல்றேன். எங்க கூட நீங்க மோதினீங்கன்னா விளைவுகள் பயங்கரமா இருக்கும்.
இன்னும் அவங்க திரும்ப வரல. போய் ரொம்ப நேரம் ஆகுது.
அப்படின்னா அவங்க ஏதாவது ஆபத்துல மாட்டிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல வரியா?
போய் பார்க்கலாம் வா.
சரி.
என்ன உருமுற?
அவனுக்கு என்னாச்சு?
ரத்தத்தை மோப்பம் பிடிச்சிருக்கான். அதுவும் நமக்கு பக்கத்துல தான்.
இங்க என்ன ஆச்சு?
ரைடோ, கென்மா, இது நல்லதுக்கு இல்ல.
ரெண்டு பேரையும் வீழ்த்திருக்காங்க. இதுக்கு வாய்ப்பே இல்ல.
இப்போதைக்கு என்னால முடிஞ்சது இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டெபிலைஸ் பண்றதுதான்.
இங்க பாரு, நான் இங்க இருந்து போறேன். இவங்களுக்காக நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
அதெல்லாம் தேவையில்லை.
என்னது? என்ன சொல்ல வர?
ஒரு நிமிஷம் நில்லு, அவ சொல்றது கேளு. அவங்க ஜூட்ஸுவை யூஸ் பண்றாங்க. நம்ம சக்தியை விட அவங்க சக்தி அதிகமா இருக்க. நீ அவங்கள தேடி போனா அவங்க உன்னை கொன்னுடுவாங்க.
கென்மா, பேசினது போதும்.
சசுகே அப்புறம் மத்த நாலு பேரோட வாசனையை தாண்டி புதுசா ரெண்டு பேரோட வாசனை இங்க வந்திருக்கு. அந்த ரெண்டு பேர் பின் தங்கிட்டாங்க. அந்த குரூப்பும் இங்க இருந்து போயிடுச்சு. இப்ப நாம என்ன செய்யறது?
நினைச்ச மாதிரியே நடக்குது. சாஸ்கேவை அவங்க தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. இன்னும் எவ்வளவு நேரம் அவங்கள தேடி போக போறோம்னு தெரியல.
யோசிக்க நேரமே இல்ல. நாம சாஸ்கேவை தேடி போய் ஆகணும்.
எப்போல இருந்து நீ முடிவெடுக்க ஆரம்பிச்ச? நாம என்ன செய்யணுங்கிறத ஷிகமாரு தான் சொல்லணும். முடிவு அவன் எடுக்கட்டும், நீ உன் வேலையை பாரு.
சரி ஷிகமாரு.
ஆக்கமாரு ரத்தத்தை ஸ்மெல் பண்ணிருக்கான். அப்ப கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒரோச்சிமாரோட ஆட்கள் கூட மோதிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சண்டை போட்ட இடத்துக்கு போனா நமக்கு தேவையான தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாங்க சீக்கிரம் போலாம். ஆனா அவசரப்பட வேணாம். அது நமக்கு விரிச்ச வலையா கூட இருக்கலாம். நாம அந்த இடத்தை நெருங்கினதும் அங்கிருந்து திட்டமிட்டு பொறுமையாவே செயல்படலாம்.
நம்ம இவ்வளவு பொறுமையா செயல்பட்டா கண்டிப்பா சாஸ்கே லேண்ட் ஆஃப் ஃபயரோட பார்டர் தாண்டி போயிடுவான். அப்புறம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே ஷிகமாரு, அப்ப நாம என்னதான் பண்ண போறோம்?
நம்ம சாஸ்கேவை பின்தொடர போறோம்.
அதேதான், நீ சரியான முடிவை எடுப்பன்னு எனக்கு தெரியும்.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம்
என்ன?
இவங்கெல்லாம் ஏற்கனவே பேட்டில் பண்ணிருக்காங்க. அதனால அவங்க ஜாக்கிரதையா தான் இருப்பாங்க. அவங்க மட்டும் புத்திசாலிகளா இருந்தா அவங்கள தேடி இன்னும் நிறைய நிஞ்சஸ் வருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம வருவோம்னு தெரிஞ்சு நம்மள பிடிக்க வலைய விரிச்சிருக்கவோ நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால இப்போல இருந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக்கமாரு மட்டும் இல்ல, இங்க இருக்க எல்லாருமே உங்க அதிகபட்ச கவனத்தை பயன்படுத்துங்க. சந்தேகப்படுற மாதிரி எது தெரிஞ்சாலும் சரி, அதை உடனே என்கிட்ட சொல்லுங்க. அவங்க நம்மள கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள கண்டுபிடிச்சாகணும்.
புரிஞ்சுது. அவங்கள கண்டுபிடிச்சதுங்க என்னுடைய புது ஜுட்சுவை வச்சு எல்லாரையுமே நான் சிதைக்க போறேன்.
Naruto வை புரிஞ்சுக்கவே முடியல. எப்பவும் புதுசா ஒரு திறனா அவன் தினுசா கத்துக்கிட்டே இருக்கான். நான் முன்னேறி போறேன்னு நினைக்கும் போதெல்லாம் அவன் என்ன முன்னேறி போயிடுறான். எதிரிகளோட வாசனை இந்த இடம் முழுக்க இருக்கு.
எல்லாரும் இங்கே நில்லுங்க. அந்த மரத்துக்கு மேல கவனிச்சிங்களா?
அது ஒரு பேப்பர் பாம். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு அஞ்சு இருக்கும். இது பெரிமீட்டர் பேரியர், நமக்காக வச்ச ட்ராப்.
என்ன பெரிமீட்டர் பேரியரா?
அது ஒரு விதமான ட்ராப் நிஞ்சுட்சு. எதிரி இதுக்குள்ள நுழைஞ்சதும் அவன் இதோட சென்டருக்கு போற வரைக்கும் காத்திருந்த அப்பதான் இது அதோட முழு சக்தியை வெளிப்படுத்தும். இது ஒரு ட்ரிக்கி ஜூட்சு. என் அப்பா ஒரு புக்கை படிக்க வச்சாரு, அதுலதான் இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அடடா, சுத்தி போறதுக்குள்ள நேரமே போயிடும் போல இருக்கு. சரிதான்.
லீ, முடிவு உன்னோடதுதான். நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ செய்.
வேண்டாம் லீ, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்.
ஆரம்பிக்கும் போதே ஆஃப் பண்றீங்களே.
நீ சீக்கிரம் குணமாகணும்னு நினைக்கிறேன்னு புரியுது. கொஞ்ச நாள் பொறுமையாரு. ஆபரேஷனுக்கு அப்புறம் உன்னோட உடல்நிலை இன்னும் முழுசா குணமாகல. அவசரப்படாத, அதான் உனக்கு நல்லது.
எவ்வளவு நாளைக்கு தான் நானும் சும்மாவே இருக்கிறது? பயிற்சி எடுக்காம இப்படி வேடிக்கை பாக்குறது எனக்கு பிடிக்கல.
நீ உன் உடல் பலத்தை அதிகரிக்கிறதுக்கு பயிற்சி எடுத்தா மட்டும் பத்தாது. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கே தெரியும். ஒரு உண்மையான நெஞ்சா நிதானமாவும் பொறுமையாவும் தான் பிரச்சனையை எதிர்கொள்வான். அவனுக்கு காத்திருக்க தெரியணும். அதனால இதையும் ஒரு ட்ரைனிங்காவே பாரு.
இதுவும் ஒரு விதமான ட்ரைனிங்கா?
உன்னை நீயே காயப்படுத்திக்கிட்டு நிலைமைய மோசமாக்கிடாத. இந்தா.
தோடா, என்னது இது?
இது நான் உனக்காகவே தயாரிச்ச ஒரு மருந்து. இப்பவே இதை குடி. சீக்கிரமா நீ குணமாகணும்ல.
செஞ்சுட்டா போச்சு.
நாம இப்பவே கிளம்பலாம், சரியா?
கிளம்புவோம். காடு முழுக்க நம்மள பிடிக்க ஏகப்பட்ட பொறி வச்சிருக்காங்க.
நல்ல வேளை நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியுது. நம்மளோட எதிரிகள் நம்மளை விட வேகமா முன்னேறி போயிட்டு இருக்காங்க.
Naruto, நீ பாட்டுக்கு எடுத்தான் கௌதான் காலை வச்சிடாத, இல்லன்னா எல்லாரும் மாட்டிப்போம். அங்கங்க கட்டு கம்பியை கட்டி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் எனக்கும் தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
Naruto, காலை வைக்காத. நல்ல வேளை பார்த்தேன். எப்படியோ என் ஷேடோ பொசிஷன் ஜூட்ஸுவை வச்சு அவனை புடிச்சிட்டேன்.
சொல்லி ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, சும்மானு வரமாட்டியா?
இப்பதான் புரியுது, ஒரு ஒயர்ல வெளிச்சம் பட்டு தெரியற மாதிரியும் இன்னொன்னு தெரியாத மாதிரியும் வச்சிருக்காங்க. முதல் ஒயர்ல காலை வைக்கலன்னு நினைச்சு ரெண்டாவதுல வச்சிருவோம்.
அவங்க ஒரு டிராப்புக்குள்ள டிராப்ப வச்சிருக்காங்க. கண்டிப்பா அவங்க ரொம்ப புத்திசாலிங்க தான்.
அவங்க வேகமா நகர்ந்து போயிட்டு இருக்கிறதால பழைய ட்ராப்ஸ்லாம் சாதாரணமா இருந்துச்சு. ஆனா இது அப்படி இல்ல.
இங்க எங்கேயாவது தான் ஓய்வு எடுப்பாங்க. இல்லைன்னா ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கும். இல்லைன்னா இதுவும் ஒரு டிராப்பா.
பியக்குகான்.
நான் அவங்கள பார்த்துட்டேன்.
அப்பவா கிளம்புவோம். நான் யாருங்கிறத இவங்க எல்லாருக்கும் காட்டியே ஆகணும்.
காது கிட்ட வந்து கத்தாத. உன்ன மாதிரியே நானும் ஒரு புது ஜூட்ஸோவை கத்து வச்சிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு காட்ட வேண்டாமா?
ஆமா, நானும் தான்.
சரி, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க. முதல்ல இவங்க எல்லாரையும் பிடிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை போடுவோம். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருடைய கதையும் முடிப்போம்.
எனக்கு இது சரியா படல. நம்ம இங்கிருந்து வேகமா கிளம்பி ஆகணும். நமக்கு ஓய்வு எடுக்கலாம் நேரம் இல்ல.
வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற? லெவல் டூ பேட்டில் பண்ணும்போது கண்டிப்பா அதுக்கான பாதிப்பு ஏற்படதான் செய்யும்.
நம்மளோட உடம்பால நம்மளுக்கு பயன் இல்லைன்னு நினைக்கும் போது கோபம் தான் வருது.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. ஏன்னா நம்ம மோதினது ரெண்டு ஜூனியர் லெவல் நிஞ்சாஸ் கூட. நம்ம கொஞ்சம் பின்வாங்கி இருந்தாலும் நம்ம கதை முடிஞ்சிருக்கும்.
சொல்றத கேளுங்க கீபா, உன்கிட்ட இருக்க ஸ்மோக் பாம்ப கரெக்டான நேரத்துக்கு போடணும், புரியுதா?
புரியுது புரியுது.
சரி, பிரிஞ்சு போலாம். தயாராகுங்க.
ம்.
ம். அவங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ம், கொஞ்சம் இருங்க. சாஸ்கே எங்க?
அங்க இருக்கே ஒரு பெட்டி, அதுக்குள்ளதான் அவன் இருக்கான்.
அப்படின்னா அவன் இறந்துட்டானா?
அத பேரியர் ஜூட்சுவால சீல் பண்ணிருக்காங்க. அதுக்குள்ள இருக்கிறத தெளிவா பார்க்க முடியல. அவங்க சாஸ்கேவை கஷ்டப்பட்டு புடிச்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா அவனை அவ்வளவு சீக்கிரம் கொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ சொல்றது உண்மையா இருந்தா நல்லா இருக்கும். ஆ? ஆ?